ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். எழுநூற்றி முப்பத்தி நான்காவது நாமாவளி நடேஶ்வரீ.
நாமபாராயணப்ரீதா நந்தி வித்யா நடேஶ்வரீ.
நம்ம ரெண்டு மூணு நாமாவளி எப்பொழுதுமே லலிதா சகஸ்ரநாமத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்புடைய நாமாவளியை அடுத்தடுத்து கொடுத்துருப்பாங்க. பொருண்மையினாலேயோ இல்லை வந்து சம்பிரதாயத்தினாலேயோ எதில் வேணாலும் அது இருக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினாறு ஸ்ரீவித்யா சம்பிரதாயம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து காமாட்சி அப்படின்னு அம்பாளை தியானம் பண்ணுவாள், இன்னொருத்தர் புவனேஸ்வரி, அதில் ஒரு சிறு மாறுபாடுகள் இருக்கும். இன்னொருத்தர் பாலாம்பிகை, இப்போ நம்ம லலிதா பரமேஸ்வரி அப்படின்னு மீயச்சூரில் பார்க்குறோமே அதனுடைய அமைப்பு வேறு மாதிரி இருக்கும். சில பேர் ஸ்ரீ சக்கரம் வச்சு பண்ணுவா, சில பேர் அர்த்தமேரு, சில பேர் மகாமேரு. அது மாதிரி ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்தில் ஒன்பது முக்கியமான உருவங்கள் சொல்லப்படுறது சிற்பசாஸ்திரம். அந்த அந்த வகையில் நம்ம தெற்கத்தி பக்கத்தில் நடேஶ்வரீ அப்படிங்கிறது மிக சிறந்த ஒரு ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்தினுடைய ஒரு தோற்றத்தை சொல்லுகிற நாமாவளி இது. இந்த மந்திரத்தை சொல்கிறவா இந்த மாதிரி உருவத்தை மனதுக்குள்ள பதிச்சுக்கணும் அப்படின்னு ஒரு கிரமம் இருக்கு. அப்போ இந்த நடேஶ்வரீ அப்படிங்கிறதுக்கு நேரடியாக வேற மந்திரத்தை சொல்ல மாட்டா, தேவதையோட பேரை சொல்லுவா. இப்போ சுந்தரி அப்படிங்கிறது ஒரு மந்திரம், லலிதா அப்படிங்கிறது ஒரு மந்திரம், மாதா அப்படிங்கிறது ஒரு மந்திரம், லஜ்ஜா அப்படிங்கிறது, இதெல்லாம் மந்திரம். ஆனால் பார்க்கறதுக்கு சொல்கிறதுக்கு மாதானா தாயார் அப்படின்னு இருக்கும் இல்லை, ஒரு மந்திர எழுத்துக்களின் ரகசிய குறியீட்டு சொற்கள். அதை வந்து குரு சிஷ்ய பரம்பரையிலேயே சொல்லிகிட்டே வருவாள். அந்த மாதிரி நடேஶ்வரீ அப்படிங்கிறது ஒரு ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்தினுடைய அந்த வழியில் வணங்கப்படுற ஒரு திரு உருவ அமைப்பை விளக்கி சொல்லுகிற நாமாவளி. பொதுவாக நட அப்படின்னா ஆடுறதுன்னு அர்த்தம், நடேஶ்வரீ ஈஸ்வரின்னா தலைவின்னு அர்த்தம், ஆடல் கலையின் தலைவி. அந்த வகையில் பார்த்தோம்னா திருவாலங்காடுன்னு திருவள்ளூர் பக்கத்தில் இருக்குது. அந்த திருவாலங்காட்டில் சுவாமி வந்து ஒத்த காலை தூக்கி ஆடியிருப்பார். அந்த சுவாமிக்கு நேர் எதிர்த்த மாதிரி ஒரு காளி வச்சிருப்பார். கிராம தேவதை அந்த ஊரில் தான். அந்த காளி பார்த்தீங்கன்னா ஆடின திருக்கோலத்தில் இருக்கும். கால்கள் இரண்டையும் அந்த நமஸ்கார திருக்கோலத்தில் ஒரு விதமான நிலை அது. இப்போ வந்து நாட்டியத்தில் வந்து சமஸ்தானம் அப்படின்னா நேராக நிற்கிற ஒரு நிலை, அதுக்கப்புறம் உட்கார்றது சாஞ்சா மாதிரி அபிநயம் பிடிக்கும்போது அதில் அந்த ஆடுற பொழுதே எடுத்த மாதிரி இருக்கும். ஒரு இப்போ நம்ம இந்த காலத்தில் ஃபோட்டோ ஆடும்போது எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஆடுகிற நிலையில் உள்ள ஒரு உருவ அமைப்பை அந்த ஊர் காளியில் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நாகூரில் இருக்குது அந்த ஆடிய திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய காளி. அப்போ மற்ற ஊர்ல எல்லாம் காளி அப்படி இருக்குமா அப்படின்னா அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கும் காளி. இல்லைன்னா கைகளால் அபிநயம் காட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படியே காமிச்சா கூட அதில் சூலத்தை வச்சுருப்பா. அப்படி இல்லாமல் முழுவதுமாய் நாட்டிய கோலத்திலே அமைந்திருக்கக்கூடிய சிற்பம் வந்து சாமியை உட்காந்த மாதிரி வெடிக்கும், நடந்த மாதிரி வெடிக்கும், நின்று சமஸ்தானத்தில் நிற்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி வளைஞ்சு நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் சிற்பங்களை நம்ம கோயில்களில் பார்க்கலாம். அந்த வகையில் இந்த நடேஸ்வரிங்கிற தேவதை இருக்கோ இல்லையோ, அது ஆடிய திருக்கோலத்தில் நமக்கு சொல்லுது. சரி, இதை வந்து இந்த சம்பிரதாயம் தனியாக இருக்குன்னு சொல்கிறோம். இது வந்து இப்போ சைவத்துக்கு எப்படி சிவலிங்கம் ஒரு அடையாளமாக திகழ்கிறதோ, வைணவத்திற்கு மகாவிஷ்ணு எப்படி ஒரு அடையாளமாக திகழ்கிறதோ, அது மாதிரி நடேஸ்வரி அப்படிங்கிற ஒரு ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்துக்கு அந்த ஆடிய திருக்கோலத்தில் உள்ள காளி தான் தேவதை. இந்த தேவதையை வழிபாடு பண்ணி நால்வகை புருஷார்த்தத்தையும் கொடுத்தாதான் அதை ஸ்ரீவித்யா சம்பிரதாயம்னு ஒத்துப்பா. தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம், இது எல்லாத்தையும் அந்த சாமி தரணும். அப்படி தரக்கூடிய பண்பு அந்த சாமிக்கு இருக்கணும். அப்படி இருந்தாதான் அதை தேவதை அப்படின்னு ஒத்துப்பா. அந்த வகையில் இவா இவா அந்த நடேஸ்வரிங்கிற சுவாமி வந்து மூலஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு வகை ஆடிய திருக்கோலத்தில். இவா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தூணில் தான் இதை அமைச்சு வழிபாடு பண்ணுற வழக்கம் இருக்குது. ரெண்டாவது, இது இரட்டை தேவதை அப்படின்னு சொல்கிற வழக்கமாக இருக்குது. இரட்டை தேவதைன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரூபசமம், சக்தி சமம், நாம சமம் அப்படின்லாம் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் ரெண்டு பேரும் சமம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்ரீவித்யா சம்பிரதாயம் சொல்லின்னு போகும். சைவம் வந்து சிவன் தான் வசதின்னு சொல்லும், சாக்தம் வந்து சக்தி தான் வசதின்னு சொல்லும். ஆனால் ஸ்ரீவித்யா சம்பிரதாயம் வந்து சிவசக்தி சமம்னு சொல்லும், சாமியம்னு சொல்லும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ மதுரையில் போய் பார்த்தீங்கன்னா, இப்போ இதெல்லாம் இவ்வளோ இது சொன்னால் தான் இந்த நாமாவளி புரியும் என்னன்னு. மதுரையில் பார்த்தீங்கன்னா தூண்களில் காளியும் நடராஜாவும் போட்டிருப்பா. ஒரு பக்கம் காளி, ஒரு பக்கம் நடராஜா இருக்கும். அந்த அமைப்பை தான் இந்த நடேஸ்வரி அப்படிங்கிற சுவாமி சொல்கிறது. இவர்கள் வந்து இந்த சம்பிரதாயத்தை பின்பற்றுகிறவர்கள் பெரும்பாலும் துணி நெய்பவர்களாக, அது தொடர்பாக அந்த காலத்தில் பரம்பரையாக இருந்திருக்கு. எல்லாத்துக்குமே பரம்பரை, ஜாதி குறியீட்டு முறை அந்த காலத்தில் இருந்திருக்கு. இதை ஒரு வரலாற்று பதிவாக நான் சொல்கிறேன், வேறு எந்த நோக்கமும் இதில் இல்லை என்பதை முன்னமையே தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வரலாற்று பதிவு என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் ஒவ்வொரு இனம் ஒவ்வொரு சாமியை கும்பிடுவாங்க. அதில் பட்டு நூல், அந்த பட்டு தறி பண்ணி அந்த அதில் புடவை பண்ணுற ஒரு இனம், அந்த இனம் எல்லாத்துக்குமே இந்த ஸ்ரீவித்யா சம்பிரதாய குரு தான், இந்த அம்பாளை தான் கும்பிடுவா. இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கோயில்கள் என்ன பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்தில் சுவாமியை வந்து கருங்கல்லில் கோயில் மாதிரி கட்டி வழிபடுவா. இவ அப்படி அப்படி இல்லாமல் தூண்களில் சாமி மண்டபமாக கட்டி அந்த மண்டபத்தில் வரக்கூடிய தூணில், அந்த தூணில் ஒரு தூணில் ரெண்டு ரெண்டு சாமி இருக்கும். அகோர வீரபத்திரர், அக்னி வீரபத்திரர், காளி, நடராஜா, அந்த மாதிரி இரட்டை தெய்வங்கள் அதை மாதிரி வச்சு இவ வழிபாடு பண்ணுவோம். அதில் ஒரு சாமி காமியத்தையும் இன்னொரு சாமி மோட்சத்தையும் கொடுக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து கும்பிட்டா ஞானம் வரும். அதனால் தர்மார்த்த காம மோட்சம் இந்த சாமியை கும்பிட்டாலும் வரும் அப்படின்னு சொல்கிறா. அதை மாதிரி நிறைய பார்க்கலாம். திருவங்காட்டில் பார்த்தீங்கன்னா அகோரேசியும் அகோரமூர்த்தியும் அந்த வகையில். இதில் திருவாலங்காட்டில் நடராஜாவும் காளியும், மதுரையில் நடராஜா காளியும் இருக்குது, அக்னி வீரபத்திரர் அகோர வீரபத்திரர் அப்படியும் வச்சுருப்பா, இரட்டை தேவதை. இந்த மாதிரி சாமியை நம்ம கும்பிட்டால் நால்வகை பயனையும் கண்டிப்பாக அடையலாம். அந்த அளவுக்கெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சாதாரணமாக நடேஸ்வரிங்கிற நாமாவளியை சொல்லிகிட்டே இருந்தால் என்ன ஒரு பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரீர பலம், மன மகிழ்ச்சி. சரீர பலம் வேறு, மன மகிழ்ச்சி வேறு.
எல்லாம் இருக்கும் சில பேருக்கு, ஆனால் மனம் அப்படியே இருக்கும், தளர்வு உடையதாக இருக்கும். அதனால தான் அபிராமிப்பட்டர் சொல்கிறார் தளர்வரியா மனம் அப்படின்னு சொல்கிறார். ஒரு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய அற்புத நாமாவளி நாம் சொல்லி அந்த மந்திரங்கள்லாம் இது ஒரு சூட்டு சொல், நடேஸ்வரிக்கு மந்திரமெல்லாம் இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்த நாமாவளியை மாத்திரம் சொன்னோம்னா கூட இந்த க்ஷேத்திரங்களில் போய் பார்த்து தரிசனம் பண்ணி இந்த நாமாவளியை சொன்னால் கண்டிப்பாக கூடுதலான அந்த பலனை நாம் அடைய முடியும். எல்லாம் வல்ல இந்த நாமாவளியை சொல்லி சரீர ஆரோக்கியத்தை பெற்று புருஷார்த்தங்களை அடைய பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.